பழனி கோவிலில் கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் பஞ்சாமிர்தம் தயாரிக்கும் பணிகள் இருபத்தி நான்கு மணி நேரமும் இடைவெளி இல்லாமல் நடைபெற்று வருவதால் ஒரே நாளில் அதிகபட்சமாக இரண்டு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது டப்பாக்கள் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு பாலதண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயிலில் ஐயப்ப சீசன் துவங்கியதை முன்னிட்டு கடந்த ஒரு வாரமாக பக்தர்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பழனி தேவஸ்தானம் சார்பில் சுமார் பதினைந்து நிரந்தர பஞ்சாமிர்தம் விற்பனை மையங்கள் மற்றும் ஒரு தற்காலிக பஞ்சாமிர்த விற்பனை மையம் திறக்கப்பட்டுள்ளது. பழனி தேவஸ்தானம் சார்பில் சுகாதார முறையில் தயாரிக்கப்படும் பஞ்சாமிர்தம் தரமாகவும் சுவையாகவும் இருப்பதாலும் பக்தர்கள் நலன் கருதி லாப நோக்கம் இல்லாமல் உற்பத்தி விலைக்கே வழங்கப்படுவதாலும் பக்தர்களுக்கு கூடுதல் இடங்களில் கிடைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாலும் கடந்த மூன்று ஆண்டுகளாக அதிக அளவில் விற்பனை ஆகி வருவது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒரே நாளில் ஒரு லட்சத்து எழுபத்தி ஒன்பது ஆயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று ஒரு லட்சத்து எழுபத்தொன்பதாயிரத்து இருநூற்று எண்பத்தி மூன்று டப்பாக்கள் விற்பனை செய்யப்பட்டு வரலாற்று சாதனை படைத்தது. இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு லட்சத்து தொன்னூற்று எட்டாயிரத்தி நானூற்று எண்பது டப்பாக்கள் விற்பனை ஆகி முந்தைய சாதனை முறியடிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு அடுத்த நாளான நேற்று அந்த சாதனையும் முறியடிக்கப்பட்டு நவம்பர் இருபது இம் தேதி இதுவரை இல்லாத வகையில் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது இரண்டு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது டப்பாக்கள் விற்று அதிரடி சாதனை படைத்துள்ளது.